नुसा मुइयो अया हो अलेयाले दोली पदका बन्द गरे गणेश आङै गिलोगा आङै हानु कभी कुछ नहीं अंदेश रहे, कभी नहीं झूली हुई है, आश्रय वहाँ करके, तमिल जैसे प्रकाश रख रहे हैं। ठीक है, ठीक है। सही है, ठीक है। हाँ, ना सही है। कहीं कभी नहीं झूली झूली गई है, कहीं इतनी बियाबे

பேராசிரியர் பெருமக்களே அன்புக்குரிய சொந்தங்களே உங்களத்தான் எல்லோருக்கும் இந்த கவிதை முன் வெளியீட்டு விழாவில் மகிழ்ச்சியாக என்னுடைய நடந்த பழக்கத்தை உங்களிடத்தில் முதற்கத்தை தெரிவித்துக் கொள்கிறார் முதலாவதாக என்னுடைய மருத்துவர் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய அறிவுரை நீங்கள் எந்த கூட்டத்திலும் பேசக்கூடாது என்பதுதான் இருந்தாலும் என்னுடைய மாணன் பிரகாஷ் அவருடைய சகோதரி ரேவதி இருவரும் என்னிடத்திலே பயந்தவர்கள் தம்பி வெளியிடுகிற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய பேராவலில் என்னுடைய மகன் பரதம் அவர்களுடைய துணையோடு ஏறக்கூடாத படிக்கட்டில் ஒவ்வொரு படியாக என்னுடைய பாதங்களை பறித்து இந்த அரங்கத்திற்கு நான் வந்திருக்கிறேன் இந்த நூலை என்னுடைய எல்லத்திற்கு வந்து தம்பி பிரகாஷ் அவர்கள் என்னிடையே கொடுத்தார்கள் எடுத்தேன் படித்தேன் முடித்தேன் எந்த இடத்துல கேட்டீங்கன்னா மருத்துவமனைகள் படிக்கிற போது அப்புறம் படிச்சுக்கிறாங்க கொஞ்சம் படிச்சுட்டு எடுத்து வச்சிருக்கோம் சில நூல்களை வாசிக்க தொடங்கினால் அது முடிவுரை எழுதுகிற வரையில் அந்த நூலை கீழே வைக்க முடியாமல் நாம் முடித்து விடுகிற ஆர்வத்தில் படித்துக் இந்த புத்தகத்தை இந்த கவிதைகளை படித்த போது நான் உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைந்தேன் நான் தம்பி பிரகாஷுக்கும் சகோதரி ரேவதிக்கும் கணித ஆசிரியராக நான் பாடத்தை போதித்த அவர்களுக்கு தெரியும் என்னுடைய கணித வகுப்பில் தமிழ் மலர்கள் பூத்துக்கொண்டே இருக்கும் தனக்கு வந்து நடந்ததில்லை ஒருவேளை அவர்களுக்கு அது தனச்சாகிவிடக் கூடாது என்பதற்காக கவிதைகள் அந்த வகுப்பு முழுவதும் ஏதேனும் ஒன்று பூந்து கொண்டே இருக்கும் அப்படி கேட்டு ரசித்தவர்கள் தம்பி எழுதிய கவிதைகளை படித்தேன் படித்த போதே என் உள்ளத்திற்குள் எடுத்திருக்கிற ஊற்று எது ஒன்று சொன்னாலும் செஞ்சி என்கின்ற மலைக்கோட்டைக்குள் முட்களே இல்லாமல் பூத்திருக்கிற ரோசாவாக இந்த நூல் மனக்கிறது என்பதுதான் என்னுடைய மனைவகிண்டில் வளர்ந்து வருகிற தமிழ் கவிஞர்கள் மத்தியில் ஒரு புதிய வருவாக பிரகாஷ் மனப்பார் என்கிற வாழ்த்துதலை நான் அன்போடு தெரிந்து மிகப்பெரிய கதை ஆசிரியர் இயற்கை படிக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் நம்ம பிரகாஷோட கவிதைகளை படிக்கிற போது அதிலே ஒரு வார்த்தைகளினுடைய நயம் தான் சந்தித்தவற்றை அப்படியே கவிதைகளாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கற்பனை ஆற்றல் இயற்கையில் படித்திருந்தாலும் கூட எடுத்து வைத்து கோர்த்த அந்த பூச்சரம் கவிதைகளாக வளர்கிற போது நிச்சயமாக நீங்கள் வாசிக்கிற போது அது மணந்து கொண்டே இருக்கும் உங்கள் மனதை நிச்சயமாக நாட விடாது அப்படிப்பட்ட மலர் தொகுப்பால் எழுதப்பட்டிருக்கிற ஒரு சிறந்த உன் தான் இந்த செஞ்சியின் வருகையில் பெருமை சேர்க்கிற இந்த புது கவிதை இதுல இருக்கிற கவிதைகளை அவர் சந்தித்த நிகழ்வுகளை அப்படியே கற்பனை கலந்து போர்க்கு நம்ம படிக்கிற போது ஒரு தெளிக்காத அந்த தமிழ் அந்த கவிதைகளிலே என்னால் பார்க்க முடிகிறது ஒரு சி ஒரு பின்னாடி எல்லாரும் பேச போறாங்க அவங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை வாழ்க்கைனா என்ன சந்தித்த ஆசிரியர் அத்தனை பேருக்கும் இங்கே அடையாளம் தந்து அவர் கவிதை மாலை தொடுத்து இருக்கிறார்கள் ஆசிரியரை பத்தி எழுதியிருக்காரு மிக அற்புதமான கவிதை ஆங்கிலையைப் பத்தி எழுதியிருக்காரு மிக அற்புதமான கவிதை அஹ் நான் தந்துக்கிட்டேன் இந்த ஒரு தின ஓங்கலம் அந்த காட்சியை பார்த்துட்டு கல்லூரியில் இருக்கிற நபர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் தமிழ் பேசினா இதை வச்சு ஒரு கவிதை எழுதி பார்க்கலாம் அப்படி கிண்டல் எடுப்பாங்க நான் உடனே சொன்ன ஒரு கவிதையை வாழ்க்கையை பற்றி நிகழித்து பிரகாஷ்ட எழுதியிருக்காரு ஒரு நாள் பறப்பான் ஒரு நாள் இறப்பான் இதுதான் நாயடகம் வாழ்க்கை இறப்பான் சுமப்பான் நடப்பான் மறப்பான் இதுதான் உலகத்தியற்கை மண்ணினு தோன்றின்னு மாத்தலும் மாத்தரும் மாண்டிடுவார் ஓர் நாள் வாழந்திடும் வாழ்க்கைக்கு ஏற்றிடும் உயிர்கள் வாதி கழுவிடும் பல நாள் காலையில் முதிர்ந்திடும் மலர்கள் விழுந்திடும் காட்சியை காணாலும் மலர்ந்திடும் மலர்கள் முதிர்ந்திடும் காட்சியை கண்களை காணாலும் துறந்திருந்த பிறகு மலர்ந்திடும் காட்சிக்கு கண்ணீர் கிடும்பாணே கொடுத்தவன் தந்தை எடுத்தவன் இறைவன் இதற்கென்ன நாம் செய்வோம் அப்படின்னு அந்த கல்லூரியில் வாய்க்குடியில

பிரகாஷ் நான் ஒரு கவிதை ஒன்ன மாதிரி சின்ன வயசா இருக்கும் போது எழுதுறது இருக்கு நினைவுக்கு வருது நான் போன கூட்டத்தில் கூட பேசும்போது சொன்னேன் நான் இங்க பேசுறதெல்லாம் தயவு செய்து என்னுடைய மனைவிக்கு தெரியாம பார்த்துருக்கேன் சொல்லி அப்புறம் தமிழகெல்லாம் எதாவது சிரிச்சாங்க இப்போ என்னுடைய மகன் வந்திருக்கிறாரு அவருக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசுறதுக்கு எனக்கு அச்சமா இருக்கு அதனால அந்த தேர்ல பார்த்த ஒரு நிகழ்வு

இருக்கிற வகையில் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள் மக்கள் உன்னுடைய தமிழுக்கும் கவிதைக்கும் நெஞ்சார்ந்த ஒரு ஆசிரியர் என்கின்ற முறையே என்னுடைய வாழ்த்துதலை சொல்லி தொண்ணூற்றி